வாழ்க வளமுடன். அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். பகுதி மூன்றாம் Uriyaval Valimai தொடர்ச்சியை காண்போம். ரகுநாதன் ரகு என்பவன் உரியவள் இல்லாது போன நிலையை நினைத்து மிகவும் துயரமடைந்தான். அப்படிப்பட்ட நினைவுகள் அவள் இல்லாத போதும் வருவது என்பது அவன் அவள் மீது கொண்ட பாசத்தை காட்டுகின்றது. இந்த பாசமானது, பாச பிணைப்பானது எவர் நெஞ்சத்துள்ளும் இருந்துவிட்டால் அவர்கள்தான் உண்மையான கணவன் மனைவியர் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அவன் அவளை ஒரு உள்ளுறை காவல் தெய்வமாகவே நினைத்து புலம்பினான் கடந்த இரண்டாம் பகுதியில். மீண்டும் அவளுடைய நினைவு அவனை எப்படி வாட்டிற்று என்பதை மூன்றாம் இந்த பகுதியில் காண்போம் வாருங்கள். கையில் காசு வாயில் தோசை என்பது போல அன்று அவள் யாரிடமும் உரியவள் கடன்படாது இல்லறமாம் தேரினை அச்சாணியாக நின்று செலுத்தி நகர்த்தி வந்தாள். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு, அகலக்கால் வைக்காதே, வரவுக்கு உட்பட்டு செலவு செய், பாத்திரமறிந்து பிச்சையிடு, மரியாதார் தலைவாசல் மிதியாதே, யாரிடமும் அடக்கமாயிரு, அடிமையாகி விடாதே, தோல்வியே நாளைய வெற்றிக்கு அடிப்படை என்பன போன்ற அவள் பின்பற்றும் பொன்மொழிகள் யாவும் தம் உறவுகளுக்கும் சுற்றங்களுக்கும் அவள் கூறிய கூறிடும் அனுபவ அறிவுரைகளே. பூத உடல் அழிந்தாலும் அவளது தாரக மந்திரங்கள் மட்டும் இன்றும் நின்றும் அவன் வம்சத்தை காத்து நிற்பதை அறிந்து மகிழ்ந்து போனான். யாரேனும் தன்னிடம் குறைகளை இவரிடம் முறையிட்டு ஆறுதல் பெற நினைத்தால் கூட அவர்களிடத்தில் ஊம் கூட கொட்டாமல் தலையை கூட ஆட்டாமல், தயவு செய்து மற்றவர்களை பற்றியெல்லாம் என்னிடம் தெரிவிக்காதீர்கள், நான் விரும்பவில்லை, அத்தகைய சஞ்சலத்திற்கு நான் ஆளாக விரும்பவில்லை, பிறர் குறைகளை குப்பைகளை ஏன் நான் என் மனதில் போட்டுக்கொள்ள வேண்டும், எப்பொழுதும் யாரும் நல்லதையே நினையுங்கள், நலமுடன் வாழ்வோம் என்று அறிவுரை பகர்வாள். அப்படி அத்தகைய சஞ்சலத்திற்கு நான் ஆளாக விரும்பவில்லை என்பதை கூட தனது பார்வையாலேயே தெரிவித்து அவர்களை வெளிப்படையாய் எதுவும் முன் கூறியது போல் சொல்லி அனுப்பி விடுவது இல்லை. இதுவே அவளது உயர்ந்த குணம். அவள் பார்வையாலேயே அவள் குணம் அறிந்து எதையும் குறைகூறாமல் சென்று விடுவர். அத்தகைய இல்லறக்காவல் தெய்வத்தின் பார்வையின் வலிமை என்பது அவள் இல்லாத போதுதான் உயர்வாய் மேன்மேலும் தெரிய வருகின்றதே என்று உறக்கம் வராமல் துடிதுடித்துப் போனான். ஒரு சிலரைப் போல் தங்களுக்கு வேலையில்லா நேரத்தில் அக்கம் பக்கத்தவர் வீட்டுக்குச் சென்று கதை பேசுவதும் பொழுதுபோக்குவதும் ஊர்வம்பை விலை கொடுத்து வாங்குவதும் அவரிடம் துளியே இல்லை என்பதை அவன் வாழ்வில் கண்ட உண்மை. தற்போது தன்னிடமும் அத்தகைய போக்கு இல்லை என்பதில் அவள் கரம் பிடித்த நாள் தொட்டு ஏற்பட்ட பழக்கமும் ஆயிற்று என்று ரகு அவளுக்கு உரியவளுக்கு நன்றி தெரிவித்தான். அவள் சொல்லும் நற்கருத்துக்களை கேட்கவே அப்போது வேலைக்கு செல்லும் ரகு வேலை முடிந்தவுடன் அவளது அன்பு கட்டளைக்கு மனம் மகிழ்ந்து அவளை வெகுநேரம் காத்திருக்க விடாமல் வந்து வீட்டிற்கு சேருவான் உரிமை உடைய தன்னவளை நாடி. ஆனால் அன்று மகிழ்ச்சியுடன் நகர்ந்த அந்த நாட்கள் அவள் இல்லத்தில் தற்போது அவள் இல்லாது போன இந்த நிலையில் மிகவும் வேதனைப்பட்டே நாட்களை நகர்த்த வேண்டியதாயிற்றே என்றும் மீண்டும் மீண்டும் புலம்பினான். எந்த ஒரு பொருளை வாங்கவோ அதன் மீது நாட்டம் கொள்ளவோ விரும்பிய உணவை மனமாற ருசிக்கவோ சுவைக்கவோ எந்த ஒரு காட்சிகளையும் அவள் இல்லாமல் தனிமையில் கண்டுகளிக்கவோ இயலவில்லை. ஆதாரப் பொருளாம் அவள் இல்லாது போனதால் மனம் எதிலும் இலைக்கவில்லை, தங்கவில்லை ரகுவிற்கு. அசைந்து அசைந்து தன் எதிரில் இன்பப் பெருக்கு ஊட்டிய அந்த பொற்சித்திரம் நடமாடும் அந்த அன்னக்கிளி இல்லாமையால் அசையும் அசையா பொருள்கள் எதன் மீதும் ஆவல் ஏற்படுவதில்லை என்பதே அவனது தற்போதைய நிலைப்பாடு. மனதிற்கு வலிமை கூட்டியவளின் பேரன்பு பாசம் இப்பொழுதுதான் உண்மையாய் புரிகின்றது அவனுக்கு. இந்த உணர்வு உரியவளுடன் சேர்ந்திருக்கின்ற பொழுதே கணவன்மார்களுக்கு ஏற்படுமையானால், ஒருவருக்கொருவர் ஏற்படுமையானால் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள் என்றும் அவனே நினைத்து கொண்டான். தன்னை பலரும் மெச்ச வேண்டும் என்பதற்கான அடையாளங்கள் அவரிடம் துளிகூட இல்லை. அதையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒப்பனைகள் ஆகட்டும், உடுத்தும் உடைகள் ஆகட்டும், இரு அணிந்திடும் சூடிடும் ஆபரணங்கள் ஆகட்டும், எதிலும் ஒரு மரியாதை அடக்கம் அவளிடமே உண்டு. பெரியோர் முன்னிலையில் நாவடக்கத்துடன் திகழ்வது என்பது கூட அவளது உயர்ந்த குணங்களே. யாரை பற்றியும் ரகு அறிந்த வரையில் இவள் குறை கண்டதோ குறை சொல்லது குறை சொல்லியதோ தன்னிடத்தில் கூட கிடையாது என்பதே பேருண்மை. அவளது குண வலிமையும் அகுதே. ஒரு சிலர் அறியாது அவளை உணராமல் காழ்ப்பு உணர்ச்சியால் குறை சொன்னாலும் கூட அவள் மனது நடந்ததை தன்னளவில் சரியாக உள்ளதால் எதை பற்றியும் நம்மை போல் கவலைப்பட மாட்டாள். மடியில் கனம் இருந்தால்தானே வழியில் பயம் என்றே கருதுவாள். தேளுக்கு கொட்டுவது பழக்கம். கொட்டி கொட்டி அதுவே ஒரு நாள் ஓய்ந்துவிடும். விஷம் நமக்கு ஏறாது. நன்னடத்தை, நற்சிந்தனைகள், நல்லவர் நினைப்பு, வாழ்த்து என்பது எப்பொழுதும் நம்மை சூழ்ந்து உள்ளதால் நன்னடத்தை உடையவர்களுக்கு நற்செயல் வழியே வலிமைகள் அவள் அருளால் உரியவள் அருளால் அதிகம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தூய செயல் வலிமையே எவரையும் கண்டிப்பாய் காப்பாற்றும் என்பதும் அவள் எண்ணம். நல்லதையே நினைப்போம் என்று மார்தொட்டி கொள்ளும் அத்தகையவள் தற்போது இல்லாது போனது இல்லத்தின் தூண் ஒன்று அற்றுவிட்டது போல் ஆகிவிட்டது. ஏன், அவனுடைய இதயமே நின்றுவிட்டது போல் ஆகிவிட்டது. இல்லறத்தை தூணாய் தாங்கி நின்ற அத்தகைய சுமைதாங்கியின் வலிமை என்பது இல்லாத போதுதான் நன்கு மேலும் அவனுக்கு விளங்குகின்றது. தீய செயலைக் கண்டு மனம் வேதனை கொள்வதும், பிறர் திறமைகளைக் கண்டபோது அகமகிழ்ந்து மனதார பாராட்டுவதும், இந்தியா தமிழ்நாடு எதிலும் எவ்வப்பொழுதும் உயர்வு பெற வேண்டும் என்பதும் அவளது தூய்மையான கொள்கை பிடிப்பு எண்ணங்களாகும். சிறந்த கருத்தரங்குகளையும் பட்டிமன்றங்களையும் பேச்சரங்கங்களையும் கண்டு மகிழ்வதில் மற்றும் தியான உபன்யாசங்கள் கலை நிகழ்ச்சிகள் கண்டு களிப்பதிலும் பாராட்ட வேண்டியவர்களை உடன் தானே சென்று இருகரம் குப்பி வணங்கி பாராட்டி புகழ்வதும் அவளின் உயர்ந்த குணங்கள் இருந்தமை எண்ணி பார்த்தான். அவளுடன் இருந்து சென்று மகிழ்ந்து வந்த அந்த நாட்கள் ஞாபகம் வருதே. ஊக்குவிக்கும் உயர்ந்த வலிமை கொண்டவளை அடைந்ததே தான் முன்பு செய்த நல்வினைகளே என்று எண்ணிக்கொண்டான். அவள் நின்ற இடத்தில் பயிரான குழந்தை குட்டிகள் அவள் நல்லாசியால் விழுதூன்றி ஆள் என உயர்ந்து நிற்போது தற்போது பெருமைப்படை வைக்கிதே என்றும் எண்ணங்கள் ரகுவிற்கு தோன்றினாலும் அவள் வாழ்ந்தபோது திகழ்ந்த அப்போதைய வாழ்வு நிம்மதியாய்த்தானே நகர்ந்தது. ஆயின் தற்போது துடுப்பு இல்லா படகு போல் ஆனதே என்ற கவலையால் அவள் நினைவு சுகத்தோடு வாழ்வை நகர்த்த வேண்டியதாகின்றதே என்ற ரகுவின் வருத்தங்கள் மட்டும் எந்த பாசப்பிணைப்பு உடையவர்களுக்கும் இல்லாமல் போகக்கூடாது, இல்லாமல் போகாது. உடையவள் வலிமை அவள் உருவம் உடையும் போதுதான் விளங்கிடுமோ? பாசமுள்ளவள் நம்மை விட்டு நீங்கினாலும் பாசம் உள்ளவர்கள் மீண்டும் நினைத்து அழைத்திடும் போது மறுக்காமல் அத்தகையோள் உரியவள் அருகில் வந்து எத்தகைய ரூபத்திலும் அமர்வாள் என்ற வலிமை கொள்வோம். உண்மையை தோலுரித்து பார்த்தால் அவரவர்களின் வலிமைகள் தெரிய வரும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் மனமே, இல்லையேல் நூல் அறுபட்ட வானில் திக்கு முக்காடி வட்டமிடும் தன் இலக்கு புரியாமல் பறந்திடும் பட்டங்கள் போல ஆவோம். உரியவளை உரிய நேரத்தில் போற்றுவோம். வாழ்க வளமுடன்.